அனைவருக்கும் வணக்கம். பல்லி நம் மீது விழுந்தால் அது தோஷமா அதிர்ஷ்டமா என்று உடனே பலன் பார்க்க ஆரம்பித்து விடுவார்கள். அதே நேரத்தில் பல்லி நம்முடைய வீட்டில் இருந்தாலே அதிர்ஷ்டம் என்றும் கவுளி சாஸ்திரம் சொல்லப்படுது. பல்லியை எந்த நாளில் தரிசனம் செய்தால் எப்படி, எங்கு பார்த்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல்லியை கண்டா பலரும் பயம்தான். சினிமாவில் பல்லியை பார்த்து கதாநாயகி பயப்படுவது போல காட்சிகள் வைத்திருப்பாங்க. ஜோதிட ரீதியாக பல்லிகள் வீட்டில் இருந்தால் பண வருமானத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வரும் என்று சொல்லப்படுது. நல்ல காரியத்திற்கு செல்லும் போதோ அல்லது சுப காரியம் பற்றி நினைக்கும் போதோ பல்லி சத்தம் போட்டால் அந்த காரியம் வெற்றி பெறும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. பல்லியானது தலையில் விழுந்தால் ஒருவித பதட்டம் வரும். பல்லி தலையில் விழுவதற்கு பதிலாக முடியின் மீது விழுந்தால் ஏதோ வகையிலான நன்மைகள் கிடைக்கும். முகப்பகுதிகளில் புருவம், கன்னத்தில், முகத்தில் விழுந்தால் சீக்கிரமே உங்கள் வீட்டு கதவை உறவினர்கள் தட்டலாம். புருவத்தின் மீது விழுந்தால் ராஜ பதவியில் இருப்பவர்களில் இருந்து உங்களுக்கு உதவி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. மகாலட்சுமியின் அம்சம் என்று சொல்வாங்க. சிலரது வீடுகளில் பூஜை அறையில் வெள்ளியில் பல்லி வைத்து வைத்து வழிபடுவாங்க. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்தில் தங்கப்பள்ளி இருப்பதை பலரும் பார்த்திருக்கலாம். அதே போல காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோவிலில் தங்கப்பள்ளி இருக்கு. இதை தொட்டு தரிசனம் செய்து விட்டால் நம்முடைய வாழ்க்கையில நல்ல நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்முடைய வீட்டின் வரவேற்பு அறையில பல்லி இருந்தால் அது நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் மங்களத்தையும் தரக்கூடியது என்று சொல்லப்படுது. பண வருமானம் அதிகரிக்குமா, தடையின்றி நல்ல ப வருமானம் வரும் என்று சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் ஒரே இடத்துல மூன்று பல்லிகள் சேர்ந்து பார்ப்பது மிகவும் அதிர்ஷ்டம் என்று சொல்லப்படுது. அதாவது உங்கள் பூஜை அறையில மூன்று பல்லிகளை ஒன்றாக பார்த்தால் அது மிகவும் மங்களகரமான ஒரு விஷயம். இதனால உங்களுக்கு நல்ல செய்திகள் தேடி வரும், சுபகாரியங்கள் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் பல்லியை அடிக்கடி பார்த்தால் என்றால் உங்களுடைய முன்னோர்களின் ஆசி உங்களுக்கு உள்ளது என்று அர்த்தம். ஒருவரின் வீட்டிற்கு நுழையும் அதே நேரத்தில் உங்கள் கண்ணுக்கு பல்லி தென்பட்டால் அது மிகவும் மங்களகரமானதாக சொல்லப்படுது. தீபாவளி திருநாள் அன்று வீட்டில் பல்லியை பார்த்தால் ஆண்டு முழுவதும் லட்சுமி தேவி அருள் கிடைக்கும். அது மட்டுமல்ல, அதனால் மகத்தான மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல அட்சய திருதி நாட்கள்லையும் பள்ளியை தரிசனம் செய்வது பொருளாதார வளர்ச்சியை அதிகரிக்கும். கோவில்களில் உள்ள தல விருட்ச மரங்களில் பள்ளியை பார்ப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டின் நிலவாசல்ல பள்ளியை பார்ப்பது விசேஷமான ஒன்று. பள்ளி வீட்டில் இருந்திருப்பதால் பயப்பட தேவையில்லை, அனைத்தும் நல்ல சகுனம்தான்.
பொதுவாக வீட்டில் கரப்பான் பூச்சி, வண்டு, தும்பி, பல்லி ஆகியவை இருப்பது மிகவும் இயல்பானது. ஆனால் சிலருக்கு இது இருப்பது பிடிக்காது என்றால் கரப்பான் பூச்சி பலவிதமான நோய் தொற்றுகளை ஏற்படுத்தும். இன்னும் சிலருக்கு வீட்டிற்குள் பல்லி இருப்பது பிடிக்காது. அதை அடித்து வெளியே துரத்தாமல் நம் வீட்டிற்குள் நுழைவதும் இல்லை. ஆனால் சிலர் பல்லி என்ன செய்ய போகிறது, வீட்டில் உள்ள பூச்சிகளை சாப்பிட்டு ஓரமாக இருக்கட்டும் என்று பரிதாபம் பார்த்து விடுவதுண்டு. இவை பெரும்பாலும் வீட்டின் சுவர் மற்றும் மூலைகளில் காணப்படுகிறது. யாரையும் தொந்தரவு செய்வதில்லை. ஜோதிடத்துல பல்லி பற்றி நிறைய சொல்லப்பட்டிருக்கு. அத்தகைய பல்லியை பார்ப்பது சுபம் என்றும் சிலர் அசுபம் என்றும் சொல்றாங்க. பல்லியை பார்ப்பது நல்லதா கெட்டதா என்று நிறைய பேருக்கு நிறைய விதமான கருத்துக்கள் இருக்கும். பல்லியை கண்டாலே பெரும்பாலானோர் பயப்படுவாங்க. அவற்றை வீட்டை விட்டு வெளியேற்ற முயற்சிப்பாங்க. ஆனால் ஜோதிடர் நம்பிக்கை பல்லி பல விஷயங்கள்ல மங்களகரமானதாக கருதப்படுது. அதாவது பல்லி லட்சுமி தேவியுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லப்படுது. சில மாநிலங்கள்ல புதிய வீட்டில் வாஸ்து பூஜையில வெள்ளி பல்லி சிலைகளை பயன்படுத்தி பூஜை செய்வது உண்டு. ஏனென்றால் பல்லி வீட்டின் மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் அதிகரிக்கும் என நம்பப்படுது. இவ்வளவுதான் தமிழகத்தில் பல்லிக்கு என தனி கோவில் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் வாஸ்து சாஸ்திரத்தின் படி வீட்டு பூஜை அறையில நம் வரவேற்பு அறையில பல்லிகள் தென்பட்டால் மிகவும் மங்களகரமானதாக சொல்லப்படுது. எதிர்காலத்தில் அதிக பணவரவு பெறப்போகிறீர்கள் என்பதை குறிக்கிறது. வீட்டில் ஒரே இடத்துல மூன்று பல்லிகள் பார்ப்பதும் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் ஒரு புதிய வீட்டிற்கு நுழையும் அதே நேரத்தில் உங்களுடைய கண்ணுக்கு பல்லி தென்பட்டால் அது மிகவும் மங்களகரமானதாக சொல்லப்படுது. பூஜை அறையில பல்லி இருப்பது உங்களுக்கு மேலும் லட்சுமி கலாச்சத்தை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒன்றாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு சுப காரியங்கள் நடைபெறக்கூடியதாகவும் தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக வீட்டில் பல்லி இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு சகுனமாக தான் பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. வீடு என்றால் கண்டிப்பாக அதில் பல்லி இருக்கும். பல்லி இல்லாத வீடுகள் இல்லை என்று கூறலாம். ஆனால் பல்லி இருப்பது சிலருக்கு பிடிக்கவே செய்யாது. உடனே அதை துரத்தி அடித்து விடுவார்கள். பொதுவாக பல்லியை தெய்வமாகவும் வழிபட்டு வராங்க. இன்றும் பல கோவில்களில் பல்லியை தொட்டு வழிபடும் வழக்கம் இருந்து வருது. புராணங்களின் கூட பல்லிக்கு என்று தனி இடம் உண்டு. இப்படி பல்லுக்கும் ஆன்மீகத்திற்கும் இருக்கும் தொடர்பு முன்னிறுத்தி நம் வீட்டில் எங்கெல்லாம் பல்லி இருந்தால் அதிர்ஷ்டத்தை தரும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவதா வீட்டில் பல்லி இருப்பது என்பது அதிர்ஷ்டம்தான் என்று சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. பல்லி இல்லாத வீடுகளில் நிம்மதி இருக்காது என்று சொல்வாங்க. பல்லி தெய்வீக அம்சமாக கருதப்படுவதால் அவற்றை அடிக்கவோ துரத்தவோ கூடாது. இவற்றை செய்தால் பாவம் வந்து சேரும். உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் அதை துன்புறுத்தாமல் விரட்டி விடுங்கள். அதை அடித்துவிட்டு பாவத்தை சேர்த்து கொள்ளாதீர்கள். வீட்டு பூஜை அறையில் பல்லி இருந்தால் மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு விஷயமாக கருதப்படுது. செல்வ செழிப்பு மகிழ்ச்சி நிறைந்திருக்க வீட்டில் பூஜை அறையில் பல்லி இருக்க வேண்டும். சிலருடைய இல்லங்கள்ல எல்லாம் ப-, எங்க பார்த்தாலுமே எல்லா நேரமும் பூஜை அறையில பள்ளியின் நடமாற்றம் இருக்கும். இவ்வாறு இருக்கும் இடங்கள்லாம் அதிர்ஷ்டம் நிறைந்தவையாக கருதப்படுது. இவர்களுக்கு பில்லி, சூனியம், ஏவல் போன்றவை அன்றாது என்றும் சொல்லப்படுது. பள்ளி நன்மையையும் வீட்டின் காவலை காக்கும் அரணாக பூஜை அறையில இருப்பது நமக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய வீட்டில் துளசி மாடம் வைத்திருந்தால் அந்த இடத்துல பல்லி இருக்கிறதா என்று பாருங்கள். துளசி மாடத்துல பல்லி வாசம் செய்தால் மகாலட்சுமியுடன் மகாவிஷ்ணு சேர்த்து அருள் புரிவதாக ஐதீகமாக சொல்லப்படுது. துளசி மாடம் மகாலட்சுமியும் பள்ளி மகாவிஷ்ணுவையும் குறிப்பதால் இவை இரண்டும் ஒன்றாக இருக்கும் இடத்துல சகல சௌபாகியங்கள் நிறையும் என்று நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் சமையல் அறையில் பல்லி இருப்பது நல்லதல்ல. எனவே சமையல் அறையில் பல்லி இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நம்முடைய உடலின் மீது பல்லி விழுந்தால் ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி விழும் பல்லிகளை பார்த்து பயப்படாமல் அன்றைய நாட்களில் நீங்கள் மகாவிஷ்ணுவையும் துளசி சாற்றி வழிபட்டால் போதும், பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. படுக்கை அறையில் பல்லி இருந்தால் ஒற்றையாக இருக்கக்கூடாது, ஜோடியாக இருந்தால் நல்லது என்று சொல்லப்படுது. இதனால் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய சண்டைகள் சீக்கிரமாக சரியாகிவிடும். இந்த அளவிற்கு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய விஷயமாக தான் பல்லி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவர் சிலர் பல்லியை பார்த்தவுடன் அதை அடித்து துரத்துவார்கள். அப்படி செய்தால் மிகப்பெரிய பாவம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஜோதிட ரீதியாக பார்த்தால் பல்லி ஒரு நல்ல சகுனமாக தான் பார்க்கப்படுது. அனைவருடைய வீட்டு சுவர்களிலும் இருக்கும் ஒரு விலங்கு தான் பல்லி. இந்த பல்லி பார்ப்பதற்கு பலருக்கும் அருவருப்பான உணர்வை தரக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் பல்லி லட்சுமி தேவியின் அடையாளமாக கருதப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல்லியை வணங்குவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும். அது மட்டுமின்றி சாஸ்திரத்தின்படி பல்லி பார்ப்பது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ச பல்லியை குறிப்பிட்ட நாட்களில் காண்பது மங்களகரமான ஒன்றாக சொல்கிறாங்க. வீட்டில் பல்லியை பார்த்தால் அது மிகவும் நல்ல அறிகுறி. ஏனென்றால் பல்லி லட்சுமி தேவியை குறிக்கிறது. தீபாவளி அன்று நீங்கள் பல்லியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்புகள் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல் பல்லியை பார்க்கும்போது நம்ம அதை அடித்து துரத்தாமல் அதை ஒரு தெய்வமாக நினைத்து நம்ம வழிபடுவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பத்தையும் தீர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.